Dharapuram அருகே கிராம விவசாய தோட்டத்தில் புகுந்த மர்ம விலங்கு கடித்து 29 ஆடுகள் பலி, விவசாயிகள் பீதி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள மூலனூர் ஒன்றியம் கற்பண்ண வலசு கிராமத்தைச் சேர்ந்தவர் துரைசாமி என்ற பிரகாஷ், வயது 34. பள்ளக்காட்டு தோட்டம் பகுதியில் தனது விவசாய நிலத்தில் 80க்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வருகின்றார். நேற்று மாலை வளர்ப்பு ஆடுகளை பட்டியில் அடைத்து ஆடுகளுக்கு தீவனம் வைத்துவிட்டு தூங்கச் சென்றுள்ளார். அப்போது ஆடுகள் திடீரென பீதியுடன் அலறிய சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது பட்டியில் இருந்து ஒரு மர்ம விலங்கு தப்பி குதித்து ஓடியது. ஆனால் அது என்ன விலங்கு என்பது இரவு நேர இருட்டில் சரிவர தெரியவில்லை. இதனை அடுத்து பட்டிக்கு சென்று பார்த்தபோது 29 ஆடுகள் கழுத்தில் ரத்தம் குடித்து காயத்தோடு இறந்து கிடந்தன. மேலும் ஒரு ஆடு உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பிரகாஷ் கூச்சலிட்டார். அக்கம் பக்கத்தினர் பிரகாஷ் தோட்டத்தின் முன்பு திரண்டு ஆடுகளை கொன்ற மர்ம விலங்கை நள்ளிரவு வரை தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. இது குறித்து தகவல் அறிந்த மூலனூர் கிராம நிர்வாக அதிகாரி சுப்புலட்சுமி மற்றும் மூலனூர் காவல் ஆய்வாளர் விஜயா மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்த ஆடுகளை பார்வையிட்டனர். தொடர்ந்து கால்நடைத்துறை மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு இறந்த ஆடுகளை பரிசோதனை செய்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கருப்பன்வலசு ஊராட்சிக்கு உட்பட்ட பக்கத்துலேருந்து பகுதியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம்.
மர்ம விலங்கு கடித்து 29 ஆடுகள் பலியான
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா இந்த மர்ம விலங்குகள் பண்றதுக்கு இந்த தெரு நாய்களால் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
ஆடுகளின் மதிப்பு சுமார் 3,50,000 ரூபாய் இருக்கும் என கூறப்படுகின்றது. மூலனூர் பகுதியில் தொடர்கதை போல் நடைபெற்று வரும் சம்பவங்களால் அப்பகுதி விவசாயிகள் அச்சத்திலும் பீதியிலும் வேதனையின் உச்சத்தில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற நாங்கள் வந்து கால்நடைகள் வச்சு தான் ஒரு வாழ்வாதாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த 6 மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பட்டியலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ஆடு 20 ஆடு அப்படி போயிட்டு இருந்தது. இன்னைக்கு ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 30 ஆடு வந்து இறந்துருக்குது. பத்தாவது கோழி இந்த மாதிரி எல்லாமே வந்து மர்ம விலங்குகள் பிடிச்சிக்கிட்டே இருக்கு. இதுக்கான சொல்யூஷன் வந்து எங்களுக்கு மாவட்ட நிர்வாகமும் அதே போல முதலமைச்சருடைய கவனத்துக்கு.